காலையில இவன் முகத்துல போய் முழிச்சிட்டேனே, அதனாலதான் இன்னைக்கு எதுவுமே சரி வரல, இன்னைக்கு எல்லாமே எனக்கு தப்பு தப்பா நடக்குது, இவன் முகத்துல முழிச்சது தான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இதே மாதிரி நம்ம குழந்தைங்க முகத்துல நம்ம முழிச்சிட்டு நம்ம வேலைக்கு கிளம்பும் போது நமக்கு எந்த இஷ்யூவும் வராது. அதுதான் குழந்தைங்களோட பவர். அதனாலதான் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம வேலைக்கு கிளம்பும் போது குழந்தைங்க முகத்தை பார்த்துட்டு டாட்டா சொல்லு அப்படின்னு சொல்லி டாட்டா வாங்கிட்டு தான் போவோம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம லைஃப்ல நம்ம குழந்தைங்க நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்காங்க. அவங்களோட போட்டோ போட்ட கேலண்டர் நம்ம வீட்டில் இருக்கும்போது இன்னும் பாசிட்டிவ் வைபா இருக்கும். நீங்க உங்க குழந்தைங்க போட்டோவையும் கேலண்டர்ல போட்டுக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச கடவுளோட போட்டோவையும் கேலண்டர்ல போட்டு அதை நீங்க நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட ரீசெண்டா ஏகப்பட்ட போட்டோ ஃப்ரேம் கேலண்டர்ஸ் ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்கு. எந்த போட்டோ நீங்க அனுப்புனாலுமே நாங்க அதை இந்த மாதிரி சூப்பரா போட்டோ ஃப்ரேம் கேலண்டரை ரெடி பண்ணி அனுப்பிடுவோம். நீங்க ஒரு போட்டோ அனுப்புனீங்க அப்படின்னா அது கேலண்டரை நாங்க ரெடி பண்ணி உங்க அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். ஸோ உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.